ம் சேன்ட்டோம்.
இப்போ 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 பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பார்க்கறதுக்காகவே ரொம்ப முக்கியமாக நாங்கள் சுற்றுலா வந்த இடத்த விட இந்த இடம் பார்க்கணும்னு ரொம்ப முக்கியமாக.
எல்லாம் லைனாக நில்லுங்களாம்மா, எடுப்போம். ஒருத்தரும் மறைக்காமல் நில்லுங்க.
அது பாருங்க, வயசானவங்கலேருந்து சின்ன பசங்கலேருந்து, சின்ன பசங்க ரொம்ப சின்ன பசங்கள்லாம் கிடையாது.
லட்சுமி
இதை பாருங்க, ஒரு சில நடுத்தரமானவங்களே பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்க்கணுன்ட்டு இந்த இடத்த பார்க்கணுன்றதுக்காக ரொம்ப ரொம்ப ஆவலாக வந்திருக்காங்க. அவங்க ஆவலோட வந்திருக்காங்க. அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க.
first time first time
அவங்க அவங்களுடைய ஆவல் என்னன்னு சொல்லி சொல்லுவாங்க, கேளுங்க. எப்படிமா இருக்கு, நீங்கள் வந்திருக்கீங்களா, இதை பார்க்கணும்னு வந்திருக்கீங்களா, உங்களுக்கு என்ன தோணுது இந்த இந்த இடத்த பார்க்கும்போது?
நாங்க இன்னும் சாமியை பார்க்கணும்னு தோணுது.
ஆறு பன்னெண்டு இருக்கிறோம். ஆமாம்,
இன்னும் திரும்பி திரும்பி இங்கேயே இருக்கலாமான்னு இருக்குது.
உக்காந்துங்க இங்கேயே
தண்ணியிலே உக்காந்துக்கலாமான்னு இருக்குது.
உக்காந்துக்குங்க.
இப்ப ஆறு உள்ளே போல
சொல்லுங்கம்மா, ஏன் நிற்கிறீங்க? இப்போ வந்தீங்களா? இங்கே வந்து பார்க்கறதுக்காக வந்துறீங்களா?
சாமி சாமி பார்க்குறோம்.
ஆ
அப்படிங்க, நான் சொல்கிறேன்னா
சாமி சிவனை பார்க்க வந்திருக்கிறோம்.
ஆ ஆ
கடல் உள்ள வாங்குற சிவனை பார்க்க வந்திருக்கோம் நாங்க.
சொல்லு சொல்லுங்க, ஏன் நின்னுங்க சொல்லுங்க.
ஆ ஆ ஆ ஆ சொல்லு சொல்லு.
நாங்க இந்த இடத்த பத்தி கேள்விப்பட்டோம், கடல் உள்வாங்கு கோயில்னு சொல்லிட்டு.
ஆ ஆ வாங்க, அப்படியே நகர்ந்து வந்துனே இருங்க, வந்துனே இருங்க, வந்துனே இருங்க, வாங்க அப்படியே.
அது ரொம்ப நாளா பார்க்கணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம். அது இப்பதான் வந்தோம், வந்து பாக்குறோம். இப்ப வந்து தண்ணி உள்ள போயிருக்குது. இதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியில வெளியில வருமா, ரெண்டு மணிக்கு வர சொல்லிக்கிறாங்க.
வா வா.
ரெண்டு மணிக்கு வந்தா தண்ணி வந்து பார்க்கறதுக்கு தான் நாங்க ஆசைப்பட்டோம். இப்ப வந்திருக்கிறோம் இதுக்கு பார்க்க.
தண்ணி வெளியில வந்து கோயிலுக்கு வழி விடும். அப்படித்தானே? கோயிலுக்கு வழி விடும்.
ஆமா ஆமா.
கோயிலுக்கு வழி விட்டுச்சுன்னா
நம்ம எப்பெல்லாம் பார்த்துருப்போம், நம்ம வந்து மகாபாரதம் படத்தெல்லாம் சினிமாவெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம். என்னன்னு சொல்லி கேட்டாக்கா, கடவுள் வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா வழி மாதிரி வேணும்னு சொல்லி கேட்டிருப்பாங்க.
எப்படி இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கு போல.
ஆனால் இப்பெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த கண்ணு அதற்கே நாங்கள் இங்கே பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். தண்ணி நம்ம ரெண்டா பிரிக்கணும், தண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே போகுது. அந்த உள்ளே போய் அந்த சாமி கும்பிட்டுட்டு அது குறிப்பிட்ட டைம் முடிஞ்சோன்னா தண்ணி வெளியில் வரும். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் வெளியில் வந்துடுவோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கட்டாயம் அந்த இடத்துக்கு போகிறோம், தண்ணி உள்ளே வாங்குறதையும் பார்க்குறோம், வெளியே வாங்குறதையும் வர்றதையும் பார்க்குறோம்.
ம் இதை பிடி, இதை பிடி, நான் பேசுகிறேன் கொஞ்சம்.
ஆ இன்னும் பாருங்க, நம்மளோட வர்றவங்க பார்க்குறாங்க பாருங்க.
இது இதை கொஞ்சம் யாரே பிடிங்க. ம்
தடுமாறி கிடக்குங்க பேசலாம் அப்படியே நின்று.
சில பேர் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு இல்லாதவங்க கண்டிப்பா இந்த கடல் இந்த கடல் உள்வாங்குற கோயிலுக்கு அவசியம் வந்து பார்க்கணும். தெய்வம் இருக்கிறது உண்மை. இல்லைன்னு சொல்றவங்களுக்கு இது எடுத்துக்காட்டாக இந்த இடத்துக்கு எல்லாரும் வந்தே ஆக வேண்டும். வந்து பார்க்கணும் எல்லாருமே.
கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்றது
முக்கியமான
பார்த்தா
ஒரு பட்சம்.
முக்கியமான இடம் இது.
கடவுள் இந்த இடத்த பார்த்தா கடவுள்
கடவுள் இருக்காரா இருக்காரு
இருக்கா
இருக்காரு இருக்காரு.
இல்லையா இல்லைன்னு சொல்ல முடியாது. என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கடவுள் இருக்காரு அப்படின்றதுக்கு கடவுள் இருக்காரு அப்படின்றது தான் உண்மை.
சொல்ல முடியுமா?
அது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்போ தண்ணி பாருங்க, நம்ம வந்து பூமியில பார்த்தீங்கன்னா தண்ணி நேராக உள்ள உள்ளே போகுது. திரும்ப பார்த்தீங்கன்னா திரும்ப தண்ணி வெளியில் வருது. இது வந்து சாதாரணமாலாம் கிடையாது. ஏதோ ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி தான் வந்து இதையெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. இதுதான் உண்மையான நிசப்தமான உண்மை. என்னம்மா சொல்கிறீங்க?
கடவுள் இருக்கார், கடவுள் இருக்கார், கடவுள் இருக்கார்.
கண்டிப்பா தம்பி அந்த பக்கம் ஏறி வருது பாரு.
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இதை காட்டுறேன் பாருங்க.
கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க எல்லாம் கடவுள் இருக்கிறாங்க.
இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் இதெல்லாம் ஃபுல்லாக ரொம்பிடும்னு சொல்லியிருக்காங்க.
ஏறி தம்பி அந்த பக்கம் ஏறி வருது பாரு.
அடுத்த கட்டமாக நம்ம தண்ணி வந்து உள் வாங்கும்போது மறுபடியும் நம்ம பார்க்குறோம். நம்ம இது
செருப்பை அங்கேயே விட்டு வந்துட்டேனே.
ஆமா, அதோ வருது பாருமா தண்ணி ஏறி.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிற்பகல் இரண்டு மணி அளவில் அது வந்து தண்ணி வந்து உள்ளே போகணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த இரண்டு மணி அளவில் நம்ம போய் தண்ணி உள் வாங்கணும்னா அந்த இடத்த போய் நாங்கள் கும்பிடுவோம். இப்போ கும்பிட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து மறுபடியும் ஒரு வீடியோ போடுறோம்.
அப்படி வாயம்மா.
இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க?
Okay, பாய்.
பாய் பாய்.